அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டில் மனித சமூகம் என்ற தலைப்பில் 23 முதல் 32 வரை இன்று பார்க்கலாம். பல்வேறு தொழில்நுட்ப வளர்ச்சிகளாலும் சிறப்பாக இன்றைய சமூக தொடர்பு ஊடகங்களாலும் மனிதர்கள் இன்று தாங்கள் ஒருவருடன் ஒருவர் நெருங்கி பிணைக்கப்பட்டுள்ளதை முன்பை விட அதிகமாக உணர்கின்றனர். ஆனால் மனிதர்களின் ஒன்றிப்பு இத்துடன் முழுமையடைந்து முற்று பெறுவதில்லை. ஏனெனில் எல்லா மனிதர்களும் ஒருவர் ஒருவருடன் சகோதர உறவு கொண்டு தம் அன்பு பிள்ளைகளாக ஒரு குடும்பமாக ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதே இறைவனது திட்டம். சமூக வாழ்வு மனிதருக்கு இன்றியமையாதது. ஏனெனில் உறவும் தொடர்பும் இன்றி அவர்கள் உண்மை மனிதர்களாக வாழவோ வளரவோ இயலாது. மனிதரின் பண்புகளை உறுதிப்படுத்தி வளர்க்கவும் அவர்களுடைய உரிமைகளை காக்கவும் சமூகமயமாதல் பெருந்துணையாக உள்ளது. ஆனால் சமூக சூழ்நிலை தீயதாக இருப்பின் சமூகமயமாக்குதல் மனிதர்களை தீமை செய்ய தூண்டுவதாக அமைந்துவிடலாம். இதனால் சமூக அமைப்பும் அதன் வளர்ச்சியும் மனிதரின் நலனுக்கே பயன்படுவதாக இருத்தல் வேண்டும். மேலும் இன்று மனித மாண்பு உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வு பரவலாகி உள்ளது. அத்தகைய அடிப்படை உரிமைகளின் பட்டியலை இன்றைய உலகில் திரு அவை தருகிறது. அவை உணவு, உடை, உறைவிடம், தம் வாழ்க்கை நிலையை சுதந்திரமாக தேர்ந்தெடுத்தல், குடும்பம் அமைத்தல், கல்வி, தொழில், நன்மதிப்பு, மரியாதை, சரியான தகவல் பெறுதல், தம் மனச்சான்றை பின்பற்றுதல், தனிமை பாதுகாப்பு, சமயம் உட்பட நீதிக்குரிய சுதந்திரம் சார்ந்த உரிமைகள் என்பன. மேலும் நலமான மனித சமூகம் உருவாக ஒவ்வொரு மனிதரும் தமக்கு அடுத்து இருப்பவரை தம் மறு உருவாக கருதி மதிப்பளிக்க வேண்டும். குறிப்பாக இது கைவிடப்பட்ட முதியோர், அயல் நாட்டு தொழிலாளர்கள், அகதிகள், ஏதிலிகள், புலம்பெயர்ந்தோர் போன்ற நலிந்தோர்பால் சிறப்பாக செயல்பட வேண்டும். அவர்களுக்கு செய்வது கடவுளுக்கே செய்வது. மேலும் மனித உயிருக்கு எதிரான அனைத்தையும் அதை கடவுளின் மாட்சிமைக்கு எதிரானது என கருதி களைய முயல வேண்டும்.
கொலை, இனப்படுகொலை, தற்கொலை, ஆணவ கொலை, உடல் அல்லது உள்ளம் சார்ந்த கொடுமைகள், மனிதத்தன்மைக்கு கீழான வாழ்க்கை நிலை, பரத்தமை என்பன. சில நலமான சமூகத்தில் வேறுபட்ட சிந்தனை செயல் கொண்டோர் மீது அன்பும் மதிப்பும் காட்டப்பட வேண்டும். அவர்களை நன்கு புரிந்து அவர்களுடன் உரையாடல் நடத்துவதும் அவசியம். தவறுகளை கண்டிப்பதும் ஆனால் தவறிழைப்போரை அன்பு செய்வதுமே கிறிஸ்தவ பண்பாடு. அதன் உச்சம் பகைவருக்கும் அன்பு, நமக்கு தீங்கு புரிவோருக்கும் மன்னிப்பு என்பதே. இதன் தொடர்ச்சியை நாளை கேட்கலாம். நன்றி.